ஏங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நங்கநல்லூர்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு.
என்ன விஷயம்? நமக்கு தெரியாத விஷயம்.
அதுவா, நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி சார்பா நிறைய கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருந்தீங்க. அந்த கோரிக்கையில சில கோரிக்கை வந்து நடந்திருக்கு. அதை தான் சொல்ல வரேன் நானு.
அது என்னென்ன சொல்லு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. கே கே நகர் பிரதான சாலையில ஆரம்ப பள்ளி வந்து கட்டியிருக்காங்க. எவ்வளோன்னா ஒண்ணு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி மதிப்புல மிக பிரம்மாண்டமா அந்த பள்ளி வந்து கட்டியிருக்காங்க. அந்த கல் பள்ளியோட துழ துவக்க விழா வந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு அன்பரசு அமைச்சர் அவர் வந்து திறந்திருக்காரு. அது உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு அது தெரியாதே.
எனக்கும் தெரியாதுங்க. நான் காலையில பா பாப்பாவை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகும்போது தான் பார்த்தேங்க. அது மட்டுமா, நிறைய விஷயங்கள், அதாவது கட்டிடம்லாம் கட்டி திறக்கலன்னு நீங்க நிறைய கோரிக்கை வச்சிருந்தீங்களே, அதுவும் நடந்திருக்குதுங்க. அதாவது மாமன்ற உறுப்பினருடைய அலுவலகம் திறந்திருக்காங்கங்க. அதுவும் இல்லாம ரேஷன் கடை, அதுக்கப்புறம் வந்து நங்கநல்லூர்ல இருக்க பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப நாளா நீங்க கோரிக்கை வச்சிருந்தீங்க. அந்த இடத்துக்கு வந்து ஒரு கேட் இல்ல, ஒரு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த இடமும் சீரமைச்சு இப்ப திறந்திருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு?
நெடுஞ்சாலையில் மாமன்ற உறுப்பினரும் ஏஇ ஆஃபீஸும் வந்து ரொம்ப நாளாக கட்டி திறக்கலன்னு சொல்லிட்டு நம்ம போராட்டம்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்களும் ஒரு கிளை சார்பாக வச்சுருந்தோம். அதுவும் திறந்துருக்காங்க. ஆனால் அந்த ஆஃபீஸை திறக்கிறேன்னு திறக்கிறேன்னு பத் அஞ்சு வாட்டி பேர் எழுதியிருக்காங்க. இது வந்து அஞ்சாவது வாட்டியான போர்டு தான் வச்சுருக்காங்க, திறந்துருக்காங்க. வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஆனால் நிறைய வாட்டி திறக்கிற மாதிரி அந்த போர்டெலாம் எழுதுனாங்க, செவுத்துல எழுதுனாங்க. ஆனால் இப்போ திறந்துட்டாங்க, வரவேற்கத்தக்க விஷயம். ரேஷன் கடை ஆஃபீஸ் வந்து அது திறந்துருக்காங்க. அது கூட நாங்கள் சொன்ன மக்களுக்கான கோரிக்கையை வந்து மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கலந்துரையாடினா நல்லாயிருக்கும். அது ரகுபதி நகர் பர்மா காலனி மக்களுக்கு அங்கே பகுதியில் ரேஷன் கடை இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அது இங்கே கட்டிருக்காங்க. சரி, வருங்காலத்தில் அங்கே ஒன்று கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரேஷன் ஆஃபீஸில் பிரித்து அங்கே ஒரு ரேஷன் கடை கட்டினா நல்லாயிருக்குன்றது அதுவும் எங்களோட கோரிக்கை தான். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு. நாங்கள் தீக்கதில் விளம்பரம்லாம் போனோம் பண்ணோம். அது ஒரு க கட்டுரையாக கூட எழுதி தீக்கதிலலாம் வந்துச்சு, நாளிதழெல்லாம் வந்துச்சு. அதுக்கடுத்து அமைச்சர் அதுக்கு நிதி ஒதுக்கி இந்த மாதிரி விஷயங்களை அந்த பஸ் ஸ்டாண்டை சீரமைச்சதில் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த பஸ் ஸ்டாண்டுக்காக பல கட்ட கூட்டங்களில் பேசினோம், கோரிக்கைகள்லாம் இது பண்ணி இருந்திருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா அது வரவேற்கத்தக்க விஷயம். அந்த பஸ் ஸ்டாண்டு இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த மாடு தான் பத்துட்டு இருக்கோம், அங்கே ஒரே தண்ணி நிற்கும், ஒரே கலேஜியாக இருக்கும். இப்போ வந்து அவ்வளோ நீட்டாக இருக்குது அந்த பஸ் ஸ்டாண்டு. வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை தான் நிறைவேறல. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று கட்டினாங்க பிவி நகர் மூணாவது தெருவில், அது மட்டும் திறக்கல. அதுவும் திறந்துட்டாங்கன்னா இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய புதிய கட்டிடங்கள்லாம் கட்டப்பட்டதெல்லாம் திறந்துடுது. அதுக்கு வந்து கவுன்சிலர் ஆஃபீஸ் ஒன்று, இது விவோ ஆஃபீஸ் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க, அதுவும் திறந்துட்டாங்கன்னா எங்களோட கோரிக்கையை வந்து முழுமையாக எழுபது பர்சன்ட் நிறைவேறின இதுவாக இருக்கும். அதுக்கு இந்த அமைச்சர் வந்து நிறைய விஷயங்களை செய்கிறாரு.